வணக்க நேயர்களே, இன்று யாழ்ப்பாண முறைப்படி கீரைக்கறி வைக்கலாம். இப்போ கீரையை அரிஞ்சு வச்சிருக்கு, இதை சட்டிக்க போடுறோம். அதுக்கு தேவையான அளவு வெங்காயம் போடுறோம். குத்தி வச்சுள்ள உள்ளி போடுறோம். கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் போடுறோம். இனி இதுக்கு தேவையான அளவு தேக்கரண்டியில் அரை தேக்கரண்டி அளவு போடுறோம். ஒரு பிஞ்சளவு மிளகு தூள் போடுறோம். கொஞ்சம் பிற்பால் விட்டு வேக வைப்போம். கொஞ்சம் மூடி அவிய. இடையில் ஒரு கத்திரி போட்டேன்னா போய் நல்லா மசிச்சுட்டு கொஞ்சம் நச்சீரகத்தூள் தூவிட்டு முதல் முற்பாலில் கொஞ்சம் விட்டு கீரை ஆறியதும் கொஞ்சம் தேசிக்காய் புளி விட்டு பரிமாறலாம். உங்களுக்கு பிடிச்சி கண்டா நீங்களும் இப்படி செய்து பாருங்க. பிடிச்சி கண்டா உங்களோட இதுகளை கொமெண்டில் போடும். இப்போ வச்ச கீரை கறிக்கு கொஞ்சம் வெங்காயம் முதல்ல தாளித்து போடுவோம். கொஞ்சம் எண்ணெயில். எண்ணெய் சூடு ஏறியதும் கடுகு அரை ஸ்பூன், பெருஞ்சீரகம் அரை ஸ்பூன், வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொஞ்சம் பொன் கலர் மட்டும் வதக்கணும் வெங்காயத்தை. இப்போ வதக்கிய தாளித்து வதக்கிய வெங்காயத்தை கீரைக்கு போடுவோம். பாதி தேசிக்காய் புளியும் போடுவோம். விட்டு பிரட்டி விட்டால் சுவையான கீரைக்கறி சமைத்தார்.
Keerai Curry ரெடி ஆகிட்டு. நீங்களும் செய்து பார்த்து கொமெண்ட்ஸில் உங்களோட அபிப்பிராயங்களை தெரிவிங்க. லைக் பண்ணுங்க. நன்றி.